رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அபிசீனிய நஜாஷி மன்னருக்கு ஜனாசா தொழுகை நடத்தியது யார்? இதுக்கான ஆன்சர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ramadan மாத கடைசி ஒற்றைப்படை இரவு. இந்த இரவில் ஓதுற மாதிரி ஒரு சிறந்த துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். பொதுவாக நமக்கு ஏதேனும் சோதனை ஏற்பட்டால் நாம் சிந்திக்க வேண்டியது என்ன தவறு நாம் செய்தோம், நாம் செய்த தவறுகளினால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை தண்டிக்கின்றான். அதனால சோதனைகள் வரும்போது அது சிறியதோ பெரியதோ அந்த நேரத்தில் அதிகமாக தௌபா செய்வதன் மூலம் உடனடியாக ஒரு வழி பிறக்கும். சாதாரணமாக நாம் தினமும் தௌபா செய்தால் பெரிய குழப்பங்கள், பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் வராமல் தடுக்கலாம். கடந்த ஒரு வருடமாக நாம் ஏற்பட்ட சோதனைகளில் இருந்து தப்பிக்க பரக்கத்தான இந்த ramadan மாதத்தில் அதிக தௌபா துவாக்களை ஓதி பயன்பெறலாம். சோதனைகள் வரும்போது எப்படி சிந்திக்க வேண்டுமோ அதே போல ramadan மாதத்தின் இறுதியில் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்று உள்ளது. இந்த மாதத்தில் நாம் தௌபா செய்தோமா, அதற்காக சிறிது நேரம் செலவிட்டோமா என யோசிக்க வேண்டும். ஒருவேளை நாம் தௌபா செய்யாமல் நம் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இந்த மாதத்தை கடந்துவிட்டால் வரக்கூடிய வருடம் இன்னும் மோசமாகிவிடும். அதைவிட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சாபத்தை பெற நேரிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. இந்த வருடம் முழுக்க நம்மை செழிப்பாக வாழ செய்யும் சிறந்த ஒரு ரெண்டு துவாக்களை தான் இப்ப நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் துவா சொல்லிட்டு எப்ப எத்தனை முறை ஓதணும் இதை சொல்றேன். இப்ப துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வஅவ்வலஹு வஆஹிரஹு வஅலானியதஹு வசிர்ரஹு. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா என் பாவத்தில் சிறியதையும் பெரியதையும் முதலாவதையும் கடைசியானதையும் பகிரங்கமானதையும் ரகசியமானதையும் மன்னிப்பாயாக. அடுத்த துவா என்னன்னா, அல்லாஹும்ம ஃபிர்லி மா கத்தம்து வமா அஹர்து வமா அஸ்ரர்து வமா அஅலன்து வமா அஸ்ரஃப்து வமா அன்த அஅலமு பிஹி மின்னி அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅஹிரு லா இலாஹ இல்லா அன்த.
இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்வே, நான் முந்தி செய்த, பிந்தி செய்கிற, ரகசியமாக செய்த, பகிரங்கமாக செய்த, வரம்பு மீறி செய்த, என்னை விட நீ அறிந்துள்ள இன்ன பிற பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. நீயே முன்னேற செய்பவன், பின்னடைவை தருபவன், உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் ஒரு துவாவை தொழுகையில் சஜ்தாவிலும் இன்னொரு துவாவை அத்தஹியாத் இருப்பிலும் ஓதி வந்துள்ளார்கள். நாமும் தொழுகையில் இதை கடைபிடித்தால் ஒரு நாளில் பல முறை இந்த துவாவை ஓதும் வாய்ப்பு கிடைக்கும். இன்று ரமதான் இருபத்தி எட்டாம் இரவு, இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்கு. இன்று முதல் ஓத ஆரம்பித்து கடைசி நோன்பு, குறிப்பாக நோன்பு திறக்கும் நேரத்தில் அதுவரை ஓதுங்க. மனசார பொருள் உணர்ந்து ஓதுங்க. இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் பாவங்களை மன்னித்து விடுவான். இந்த மாதம் ஒரு நிறைவான மாதமாக முழுமையடையும். இது உங்கள் வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கும். இனி வரும் நாட்கள் உங்களுக்கு நல்லதாக இருக்க நீங்கள் எடுத்து வைக்கும் முதல் அடியாக இந்த துவாக்களை வைக்கலாம். எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். முடிந்த அளவு அதிகமாக ஓதுங்க. ஓதி துவா செய்யுங்க. என்னையும் உங்க துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எந்த நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிர்அவுனிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்றினான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.